Assalamu alaikum and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another vlog. இந்த vlogல பார்த்தீங்கன்னா ரெசிபீஸ், அதுக்கப்புறம் வந்து ஒரு குட்டி ஷாப்பிங் அண்ட் அன்பாக்சிங் கூட பார்க்க போகிறோம். மார்னிங்லேருந்து vlog start பண்ணுறேன். அவர் கிளம்பிட்டார். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் இன்றைக்கி பேக் பண்ணி கொடுத்துட்டேன். லன்ச் ஆல்சோ வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டேன் மார்னிங் கிளாஸ் இருக்கிறதுனால. ஸோ இப்போ இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பாப்பாவும் எங்கள் கூட ஆறரை மணிக்கெலாம் வந்து எழுந்திரிச்சிடுறாங்க. ஸோ எங்கள் கூட வந்து எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் எல்லாருமே கொஞ்சிக்கிட்டு விளையாடிக்கிட்டே இருப்போம். இப்போ அண்ணாவோட வந்து டைமு, அவங்க வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆறரை மணிக்கு எழுந்திரிச்சிட்டு கரெக்டாக வந்து நான் ஸ்கூலுக்கு ட்ராப் பண்ண போகும்போது தூங்கிடுவாங்க கரெக்டாக எட்டரை மணிக்கு. குழந்தைங்கள நான் வந்து ஒம்பது மணிக்கு நான் ட்ராப் பண்ணுவேன். ஸோ எட்டரை மணிக்கு தூங்கும்போது எனக்கு வந்து கூட்டிகிட்டு போய் விடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் தூங்கிட்டு இருக்கிறதுனால. டெய்லிக்கும் பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டேயும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து விளையாடுறது. ஸோ நாங்கள் கொடுக்கலனாலும் பசங்க விடுறதில்ல, என் மடியில் போடுங்க மடியில் போடுங்க அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் வளர்ந்துட்டோம் அதுக்கப்புறம் தூக்கிப்பீங்களா ஆளுக்கு அப்படின்னு கேட்டால் சொன்னாலும் கேட்குறதே கிடையாது. இப்போவே போடுங்கன்ட்டு. இவளும் கொஞ்சம் சமத்தாக வந்து அண்ணா கூட வந்து படுத்துட்ருக்கா பாருங்கள் மடியில். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெய்லிக்கும் வந்து இந்த இங்கே இருக்கிற கோழிங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சமாக வந்து ரைஸ் வச்சு விட்றது, சாப்பாடு வச்சு விட்டோம் இல்லை ஏதாச்சும் வந்து நான்வெஜ் அந்த மாதிரி வச்சு விட்டோம்னா அழகாக வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். நாங்கள் கேட் ஓப்பன் பண்ணாலே ஏதோ சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு ஓடி வந்துடும். ஸோ இங்கே இருக்கிற நாய் கூட அப்படி தான், நாங்கள் போட்டு போட்டு வந்து அவங்களுக்கு பழகிடுச்சு போல். நாங்கள் சும்மா நார்மலாக வந்து கேட்டு ஓப்பன் பண்ணாலும் கரெக்டாக வந்து நின்றுடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் கொஞ்சம் மழை பனியாக இருக்கிறதுனால வந்து ரொம்ப வந்து வண்டியெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகவே மாட்டேங்குது. ஸோ அன்றைக்கும் அப்படி தான் ரொம்ப மக்கர் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக கூட்டிகிட்டு போய் விட்டாச்சு. ஸோ அன்றைக்கி வந்து பையனுக்கு மட்டும்தான் வந்து ஸ்கூல் இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து எக்ஸாம் முடிஞ்சிச்சுனால அவங்களுக்கு லீவ் விட்டுட்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்துச்சு பைக் ரொம்ப. அதுக்கப்புறம் வந்து ஒரு வழியாக கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரே ஸ்வீட் க்ரேவிங்ஸாக இருந்துச்சு. சரி ஓகே பீட்ரூட் ஹல்வா பண்ணலாம் அப்படின்றதுக்காக அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் செய்கிறேன். ஏன்னா என்கிட்ட குட்டி குட்டியாக மூணே மூணு பீட்ரூட் தான் இருந்துச்சு. ஸோ ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சு, அதனால தான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். நெய் சேர்த்துட்டு அதில் வந்து முந்திரி பாதாம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஆக்சுவலி பார்த்திங்கன்னா பீட்ரூட் ஹல்வா எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் யாருக்காச்சும் தெரியாமல் இருந்துருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது தான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நட்ஸு ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதே கடாயில் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் நான் இன்றைக்கி வந்து செஞ்சிட்ருக்கேன். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா உடனே ரெடி ஆகிடும் அப்படின்றதெல்லாம் சொல்ல மாட்டேன். இது கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். ஸோ அதுக்காக தான் சில பேர் வந்து இதை குக்கரில் வந்து வேக வைப்பாங்க. பட் அந்த மாதிரி பண்ணுறதுனால டேஸ்ட்டு இதோடது போயிடும். ஸோ இது வந்து எப்படின்னா நம்ம நல்லா வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டோன்னா சும்மா அமிர்தம் மாதிரி சூப்பராக இருக்கும். அதனால் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து பொறுமையாக இருந்து தான் இதை சமைச்சு சாப்பிட்ணும். ஸோ இப்போ வந்து நல்லா வந்து ரெண்டு நிமிஷம் நெய்யில் வதக்குனதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டம்ளர் வந்து பால் சேர்த்துட்டேன். பால் வந்து ரொம்ப தண்ணியாக சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் கெட்டியான பாலாக சேர்த்துட்டு அந்த பால் நல்லா சுண்டு இந்த மாதிரி ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து நமக்கு டேஸ்ட்டுக்கு அக்கார்டிங் தான் நம்ம சேர்த்துக்கணும். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் இலகுன மாதிரி இருக்கும். மறுபடியும் அது நல்லா கெட்டியானதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற நட்ஸு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக இருக்கிற கன்சிஸ்டன்சிலேயே நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து ஆறுனதுக்கப்புறம் அது பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஆல்ரெடியே ட்ரையாக நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கட்டியான மாதிரி இருக்கும். சுகர் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கப் நீங்கள் பீட்ரூட் துருவுனது எடுத்திங்கன்னா அதில் அரை கப் அளவுக்கு நீங்கள் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு, ரொம்பவும் அதிகமாக இருக்காது. பட் ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு இந்த ஸ்வீட் எனக்கு. அதுக்கப்புறம் மேலே கார்னிஷிங்காக கொஞ்சமாக நட்ஸு எடுத்து வச்சுட்டு அந்த நட்ஸும் கொஞ்சம் பாதாம் துருவி சேர்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி இதை வந்து நல்லா வேக வச்சு நம்ம வந்து செஞ்சு சாப்பிடும்போது தான் இதோட பர்ஃபெக்டான ஒரு டேஸ்ட்டு கிடச்சிது. அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கும் எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துருந்துச்சு இந்த ஸ்வீட்டு. அண்ட் இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பார்சல் வந்துருந்துச்சு. அதை அப்படியே ஓப்பன் பண்ணிக்கிட்டே உக்காந்துட்டேன். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு தான். ஆக்சுவலி இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விண்டோஸ் இருக்குது. ஸோ விண்டோஸ் நிறைய இருக்கிறனால அடிக்கடி மஸ்கிட்டோ வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொசுபத்தியெல்லாம் ஏற்றி தான் இது பண்ணிகிட்ருந்தோம். பட் அதுக்கப்புறம் ஓகே இதை நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தோம். எல்லாருமே நல்ல நல்ல ரிவ்யூ தான் கொடுத்துருந்தாங்க. சரி ஓகேன்ட்டு வாங்கியிருந்தோம். மஸ்கிட்டோ நெட்டு தான் ஆர்ட்ரு பண்ணி ஒரு நாலு நாள்லேயே இது வந்து எங்கள் கைக்கு கிடச்சிருச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எனக்கு அரௌண்ட் ஒரு மூணு நெட்டு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபாய்க்கே வந்து கிடச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் இது. குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான்.
ஸோ இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது தான். அது கூடவே வெல்க்ரோ வந்துடுது, ஈஸியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் உங்கள் யாருக்காச்சும் இது தேவை அப்படின்னா இதோட லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். ஆக்சுவலி சொல்ல மறந்துட்டேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கெல்லாம் வந்து இப்போ ஒர்க் ஆகாது. ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்கிற லிங்க் மட்டும்தான் உங்களால் டச் பண்ண முடியும். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கெல்லாம் வந்து தூக்கிட்டாங்க, இப்போ அது ஒர்க் ஆகாது, யூடியூப்லேருந்து அதை எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ ஒரு குட்டி ஷாப்பிங் தான், ஒன்றும் இல்லை, ரஃப்யூஸ்க்காக யூஸ் பண்ணுற கிளாத் மட்டும் வாங்க போயிருந்தோம். ஒன்று ரெண்டு வாங்கிட்டு கிளம்பிட்டோம் உடனே. ஏன்னா பாப்பாவும் கூட இருக்கிறனால இப்போ பாப்பாவை கூப்பிட்டுட்டு எங்கேயும் போக முடியாது, ரொம்ப நேரம்லாம் வெளியே வந்து ஷாப்பிங் பண்ண முடியாது இல்லையா, இன்னும் கொஞ்சம் வளரணும் அவங்க. ஸோ அதுக்காக ஒரு குட்டி ஷாப்பிங் தான். நிறைய நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. ஏன்னா இப்போ வந்து தொடர்ந்து கிறிஸ்மஸ், நியூ இயர் இந்த மாதிரி பொங்கல்லாம் வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா. ஸோ அதனால் பக்கத்தில் இருக்கிற ரேவதி ஷாப்புக்கு தான் போயிருந்தோம். ஸோ நானும் என்னோடய சிஸ்டர்லாம் தான் போயிருந்தோம். ஸோ உடனே வாங்கிட்டு உடனே கிளம்பி வந்துடலான்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்திருந்தோம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அங்கே நிறைய கலெக்ஷன் இருக்குது. அந்த ஆஃபர்லாம் ஒன் ப்ளஸ் ஒன் போட்டிருந்தாங்க. பேபிஸோட வந்து நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் அங்கே இருந்துச்சு. அண்ட் லெக்கின்ஸ்லாம் வந்து த்ரீ இயர்ஸ்லேருந்தே லெக்கின்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுது. என்னோடய பாப்பாவுக்கு இப்போ வந்து செவன் இயர்ஸ்னால் அவங்களுக்கும் சூப்பர் சூப்பரான லெக்கின்ஸ்லாம் இருந்துச்சு. அதுவும் ஒன் ப்ளஸ் ஒன் அப்படின்ட்டு நல்லா இருந்துச்சு பார்க்கவும். அது இந்த மாதிரி ஃப்ராக்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பசங்களுக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் நல்லா கோட் ஷூட் போட்டு இந்த மாதிரி வேட்டி சட்டை எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் இருக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி கேர்ள் பேபிக்கான ட்ரெஸ்ஸஸுங்க தான். அது பார்க்க பார்த்துட்டே இருந்துடலாம் போல், அந்த மாதிரி இருக்குது. கலெக்ஷன்லாம் ஏகப்பட்டது இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் வாங்கலை, கொஞ்சமாக வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க, பசங்களும் வந்துட்டாங்க, ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் சிஸ்டர்லாம் அவங்க பசங்க எல்லாருமே வந்ததுனால சரி ஓகே சட்டுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு கேக் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் வந்து பால், அரை கப் வந்து சுகர், கால் கப் வந்து ரீஃபண்ட் ஆயில், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எக்லெஸ் கேக் தான் நான் வந்து இன்றைக்கி செஞ்சிட்ருக்கேன். அதாவது பிளாக் ஃபாரஸ்ட்டோட பேஸ் தான் அந்த கேக் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். எக்கே இல்லாமல் கேக் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கேக் ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு கப் மைதா, கால் cup cocoa powder, one teaspoon baking powder, கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ரெண்டு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் கேக் பண்ணுறீங்க பிகினர்ஸுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அண்ட் எக்கு வந்து சாப்பிடாதவங்களுக்கும் இது வந்து சூப்பரான ஒரு கேக் ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஜென்டலாக தான் மிக்ஸ் பண்ணணும். நான் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்பீடாகவே வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்கேன்.
கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்தோம், கால் கப் அளவுக்கு தானே எண்ணெய் சேர்த்தோம், அதே கால் கப் அளவுக்கு வந்து நல்ல சுட சுட இருக்கிற தண்ணி சேர்த்துக்கணும். ஸோ பாயில் பண்ண தண்ணி சேர்த்துட்டு அகெயின் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சிக்கு நம்மளுடைய கேக் பேட்டர் ரெடி ஆயிரும். அண்ட் கட்டியெல்லாம் ரிமூவ் ஆனதுக்கப்புறம் ஏர் பபுள்ஸ் இருக்கும். அது வந்து கட்டி மாதிரி தான் உங்களுக்கு விசிபிள் ஆகும். பட் அது வந்து ஏர் பபுள்ஸு. ஸோ அந்த மாதிரி ஏர் பபுள்ஸ் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கேக் வந்து உள்ளே நல்லா வந்து உதிரி உதிரியாக சூப்பராக வரும். ஸோ இப்போ நமக்கு வந்து டேஸ்ட்டுக்காக மட்டும், அது டோட்டலி ஆப்ஷனல் தான். நான் வந்து கொஞ்சம் சாக்லேட்ஸை வந்து சாக்லேட்டோட சங்க்ஸ் சேர்த்துருக்கேன், கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ இது வந்து வேணும்னா சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் போட்ட கேக் டின்னில் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் எல்லாத்தையும். ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கோங்க அவனை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில். இப்போ எல்லாத்தையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு ஈவனாக கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸோ இதை நீங்கள் வந்து ஓடிஜி இல்லாமல் கூட நீங்கள் வந்து அடுப்புலேயும் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தை ஹீட் பண்ணிட்டு அதுக்குள்ளே மண் இல்லைன்னா வந்து உப்பு இந்த மாதிரி சேர்த்துட்டு ஏதாச்சும் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இந்த கேக் டின் உள்ளே வச்சுட்டு லிட் போட்டுட்டிங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே உங்களுக்கு ஸ்டவ் டாப்பில் பேக் ஆயிரும். இதுவே ஓடிஜியில் வைக்கிறதா இருந்தால் என்னோடய ஓடிஜியில் எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து பேக் ஆகிடுச்சு. ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தானே. ஸோ வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே பேக் ஆகிடுச்சு. ஸோ இது பேக் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. ஏதாச்சும் ஈரமான கிளாத்து அப்படி இல்லைன்னா வந்து ஏதாச்சும் மூடி போட்டு வச்சுருங்க. ஸோ அப்போ தான் மேலே வந்து ஹார்ட் ஆகாமல் இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சைட்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் அது அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இதை மைதாக்கு பதிலாக நம்ம ராகியில் கூட வந்து ரெடி பண்ணலாம். அதுக்கப்புறம் அரைக்கும் போது பனானா சேர்த்து அரைச்சோம்னா இன்னும் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இதை நெக்ஸ்ட் டைம் வந்து கேரட் துருவி அதை கூட சேர்த்து செய்யலாம் அப்படின்ட்டு நான் வந்து டிசைட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான். ஸோ அவ்வளோதான், ஃபைனலி வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. எல்லோரும் குட்டீஸும் இந்த கேக்கை சாப்பிட்டுக்கிட்டு இந்த ஈவினிங் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாலியாக போச்சு. ஸோ இந்த கேக் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட வரேன். அது வரைக்கும் thank you, bye bye.